பெரும்பாலான குடும்பங்களில் இன்று நீரழிவு என்பது மிகவும் சாதாரணமான ஒரு வார்த்தையாகிவிட்டது. சிலருக்கு இது மரபணு வழியாகவும் சிலருக்கு வாழ்க்கை முறையாலும் ஏற்படுகிறது. ஆனால் இதனை குறித்து பேசப்படும் பல தகவல்கள் உண்மையற்றவை என்றும், உண்மையில் நோயின் இயல்பும் தாக்கமும் கட்டுப்படுத்தும் வழிமுறைகளும் வேறுபட்டவையாக இருக்கின்றன. இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த வீடியோவின் நோக்கமாகும். நீரழிவு என்பது சிறுநீரில் சர்க்கரை அதிகமாக காணப்படும் நிலை அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இது ஒரு ஹார்மோன் சார்ந்த நிலை. உடலில் இன்சுலின் என்ற ஹார்மோன் சீராக வெளியாவதிலோ அல்லது செயல்படுவதிலோ சிக்கல் ஏற்பட்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு உயர்ந்து நீரழிவு நோயாக மாறுகிறது. மக்கள் பொதுவாக நினைப்பது போல இனிப்பை தின்பதுதான் காரணம் என்பதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட நம்பிக்கைதான். உண்மையில் சரியான அளவு இனிப்பு உணவுகள் உட்கொள்வது பெரிய பிரச்சனை அல்ல. பிரச்சனை உடலில் சர்க்கரை அளவை சீராக கட்டுப்படுத்த முடியாத போது தான் உருவாகிறது. அதே சமயம் நீரழிவு நோய் வந்தால் அது போகாது என்பது ஓரளவு சரியானதுதான். ஆனால் மருத்துவம் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் இதனை கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக டைப் 2 டயபீட்டிஸ் என்பது உணவு முறை, உடற்பயிற்சி மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதன் மூலமாக பராமரிக்கக்கூடிய ஒரு நிலை. மிக கடுமையான நிலையில் சென்றுவிட்டால் மருந்து அல்லது இன்சுலின் தேவைப்படலாம். ஆனால் ஆரம்ப நிலை அல்லது மிதமான நிலைகளில் வாழ்க்கை முறை மாற்றங்கள்தான் முக்கியமான மருந்து. மற்றொரு தவறான நம்பிக்கை என்னவென்றால் நீரழிவுக்கு மருந்து சாப்பிட்டால் அது போய்விடும் என்பதாகும். உண்மையில் மருந்துகள் நோயை நிரந்தரமாக குணமாக்குவதற்காக அல்ல, அது ஒரு கட்டுப்பாடான நிலையை உருவாக்கவே பயன்படுகிறது. அதாவது மருந்து சாப்பிடும்போது மட்டுமே சர்க்கரை அளவு சீராக இருக்கும். வாழ்க்கை முறையை மாற்றாமல் மருந்தை மட்டும் நம்புவது பாதிப்பை ஏற்படுத்தும். நீரழிவு ஏற்பட்டுவிட்டால் இனி வாழ்வில் இனிப்பு சாப்பிட முடியாது என்ற எண்ணமும் நிறைய பேரிடம் உள்ளது. ஆனால் அது உண்மை அல்ல. எல்லா உணவுகளையும் அளவோடு சீராக கட்டுப்பாட்டுடன் எடுத்துக்கொள்ளும் பழக்கம் இருக்க வேண்டியதே முக்கியம். உணவுத் தேர்வுகளில் புத்திசாலித்தனமாக இருந்தால் மட்டும் போதும். முழு கொள்ளுப்பயிர்கள், நார்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகள், பழங்கள் மற்றும் கடல் உணவுகள் போன்றவை நல்ல உணவுகள். சர்க்கரை அதிகமாக உள்ள உணவுகளை குறைப்பதுடன் அதற்கு பதிலாக நலமளிக்கும் உணவுகளை சேர்க்க வேண்டும் என்பதே முக்கியம். அதுபோல நீரழிவுள்ளவர்கள் உடற்பயிற்சி செய்யக்கூடாது என்ற தவறான நம்பிக்கையும் மிகவும் பரவலாக உள்ளது.
தினமும் குறைந்தது 30 நிமிடம் நடக்கும் பழக்கமும், ஒவ்வொரு நாளும் சில நேரம் விரைவான நடை, மெதுவான யோகா அல்லது ஆரோக்கியமான உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் சக்தி கிடைக்கும். இதனால் மருந்து தேவை குறைவடையவும் வாய்ப்பு உண்டு. முக்கியமான உண்மை என்னவென்றால், நீரழிவு என்பது மரண தண்டனையோ சுதந்திரத்தை இழப்பதோ அல்ல. அது ஒரு பராமரிக்கக்கூடிய நிலை. உணவுகள், உடற்பயிற்சி, தூக்கத்தின் தரம், மனநிலை ஆகியவற்றின் மூலமாக நீரழிவுடன் கூட ஒருவர் முழுமையான ஆரோக்கிய வாழ்வை வாழ முடியும். உண்மை மற்றும் தவறான நம்பிக்கைகளுக்கிடையே வழி தவறாமல் அறிவுடன் அணுகும் ஒருவர் நீரழிவை ஓர் நோய் என அல்ல, ஓர் நிலை எனத்தான் எதிர்கொள்வார். ஆரோக்கியமே அழகு.